அம்மா என்னமோ பண்ணுறாங்க, வாங்க பார்க்கலாம். அம்மா என்ன பண்ணுறீங்க?
சமையல் செஞ்சிட்ருக்கிறேன்.
இன்னைக்கு சண்டே சமையல் ஸ்பெஷல் என்ன?
இன்னைக்கு எங்கள் ஊர் ஸ்பெஷல்
உங்கள் ஊர் எந்த ஊர்?
மாண்டியா.
மாண்டியா. ஓ,
கர்நாடகா ஸ்பெஷல் மட்டன் கைமா உருண்டை குழம்பு.
ஆ. கைமா ரெடி பண்ணி வச்சிட்டிங்களா?
கைமா உருண்டை பிடிச்சி வச்சாச்சு.
ஆ.
தேங்காய் சுத்தம் பண்ணி வச்சிருக்குது, கழுவி போடணும்.
ஆ.
வெங்காயம் மிளகாயும் போட்டு வணக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அப்புறம் மருமகன் மீன் சுத்தம் பண்ணுறாரு.
ஓ.
அதை சில்லி போட்டுருவோம்.
ஆ.
டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுவோம். ரசம்.
ம்.
அவ்வளோதான் சாப்பாடு.
நாங்களாம் வந்தால் சாப்பாடு கிடைக்குமா?
கண்டிப்பாக அனைவரும் வரலாம்.
ம்.
எல்லாரும் சாப்பிடலாம். சந்தோஷமா சாப்பிட்றது தான் சண்டேன்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
ஓ அப்படியா? பாரு.
சம்டைம் சண்டையும் வரும் சண்டையில்.
ஆ.
சண்டை இல்லாத வீடு எது சண்டையில்? அதான் அப்படித்தான். நல்லா காரம் காரமாக போட்டாதான் நல்லா சளி வேற பிடிச்சிருச்சு.
ம். அம்மா உள்ள கோலா உருண்டை குழம்பு, நீங்கள் இங்கே மீன் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
சில்லிக்கு ரெடியா?
சில்லிக்கு
ரெடியா?
தெரியலையே.
நீங்கள் தானே பண்ண போகிறீங்கன்னு அம்மா சொன்னாங்க.
ம். நான் அப்பமா பண்ணி போட்டால் நீ சாப்பிட்டு அது வேற நல்லா இல்லைன்னு வேற ஒரு குத்தம் சொல்கிறது.
ஆமாம், எல்லாரும் செய்கிறது நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா
ம். ம். சொல்லிட்டு இருந்தா.
அப்புறம் யார் தான் நல்லா இல்லைன்னு சொல்லுவா? நாங்கள் நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். இன்னைக்கு இவ்வளோ தான் பிடிச்சிங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த என்ன மீன்?
ம்.
ஜிலேபி.
லட்டு.
அட சொல்லுங்க.
ஜிலேபி.
அப்போ தூக்கி காட்டுங்க.
உனக்கு ஒருத்திக்கே போகுது.
ஆ போதும். ஃப்ரெண்ட்ஸ், இவரை தான் காணோன்னு உலகம் ஃபுல்லாக தொலைவிட்டு இருக்கிறாங்க. இவர் இங்கே இருக்கிறாரு. யாருக்காச்சும் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணி வந்து கூட்டிகிட்டு போயிருங்க. இது எங்கே போய் கற்றுக்கிட்டீங்க கட் பண்ணுறதுக்கு?
ம். வாய்க்கே இல்லை. அப்பா.
அந்த கோழி இன்னைக்கா மாமா? இன்னைக்கு மீன் மட்டன் மட்டும்தானா?
ம், அது கோழி இல்லை, குஞ்சு. சரியா? கோழிக்கும் குஞ்சுக்கும் வித்தியாசம் தெரியலையா?
இதில் கை வச்சிக்க.
மட்டன் மீன் மட்டும்தானா?
ம்.
எஸ் எஸ்.
ஓகே மாமா, நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு வாங்க.
ம்.
யாருக்கு தெரியுமா?
அது என்னமோ சொல்லுவாங்கல்ல.
என்னென்ன?
அருவாள்.
ஆ.
என்னமோ சொல்லுவாங்கல்ல பழமொழி, அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
அறுக்கு தெரியாது.
என்ன சொல்லுவாங்க?
அருவாள்.
ஆ.
அறுக்கு தெரியாது, 58 அறுபது.
ம்.
இந்த அருவாள்.
போது போதும், பெரிய எறும்பு போது, வேண்டாம் எரிச்சா மீன்.
கழுவோன்னு கழுவுது.
அது அங்கே போய் கழுவிக்கலாம்.
ஆமாம்.
இங்கே உட்கார முடிய மாட்டேங்குது.
மாமா ஒரு போஸ்.
கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ மீன் போய் காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறோமே, ஏதோ ஒரு காப்பி தண்ணி கீது வச்சு கொடுக்கலாம்.
ஆ. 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 ஆ.
இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வந்து வீடியோ செல்லை பிடிச்சிட்டு நின்றுக்கிறது என்னதான் இருக்குது அப்படி என்ன? அப்படி நாங்களும் தான் ஃபிஷிங் சேனல் வச்சிருக்கிறோம், மீன் வேட்டையர்கள்.
ஆ.
அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லு உன்னோட ஃபேன்ஸை.
ஆ. ஓ, இது மூலியமே உங்க சேனலுக்கு இது கொடுக்குறீங்களா?
ஆமாம், எங்கள் சேனல் க்ரோத்தாக வேண்டாமா? இவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு அங்கே வந்து வீடியோ எங்கள் சேனலில் வந்து பாருங்க.
ம்.
இவ்வளோ இந்த மீன் பிடிக்கிறதுக்கு.
சாமி, இன்னும் எனக்கே சோறு ஓடல, உனக்கும் போட மாட்டாங்க. வா போல, வா போலாமா?
மீன் இருக்காது, பாத்திரத்துக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மீன் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்,
சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, கழுவிட்டு இருக்கிறீங்களா?
கழுவிட்டு இருக்கிறோம். இதுதான் மீன் பார்த்துங்க.
சுத்தமா கழுவிக்கிறீங்களா?
மீன் பார்த்துங்க, மீன் பார்க்காத எல்லாம்.
ஆமாம், ஆ மீன் பார்த்துங்க.
மீன் பார்க்கறதுங்கள பார்த்துக்கோங்க.
அது ஒரு உப்பு எடுத்துருவா சாமி, நீ வச்சு.
கடை ஓட்டுக்கிறீங்களா?
ஆமாம்,
எங்க ஸ்பாட்ஸ் எங்க?
இங்கே தான்.
இங்கே தானா?
ஆ
ஆசையாக போட்டுருக்குங்க.
இல்லை போடு,
இல்லை, தண்ணி இல்லாத உப்பு முதல்ல போட்டு அலாசிட்டு
இல்லை இல்லை போடு, தண்ணியில் போட்டு எல்லாம் கலந்து போக முடியும்.
நல்லா மீனை வந்து உப்பு போட்டு கழுவிக்கணும். அப்பதான் சுமால் அடிக்காது சுமால்.
யாரு உப்புறது? யாரு உப்புறது? ஹாய் சொல்லுங்க. Smart boy.
நல்லா
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்.
என்ன?
உப்பு இட்டவரை உயிர் உள்ளவரை நினை சொல்றாங்கல்ல, மீனுக்கு உப்பு போட்டு கழுவுறோம்ல, அது உயிர் உள்ளவரை தான் நினைக்கிறோம்.
ஆ. ஆ.
செத்து போன
செத்து போனதுக்கு அப்புறம் எதுக்கு நினைக்கணும்?
இதுதான் எனக்கு டவுட்டா இருக்குது.
டேஸ்டா இருக்கும்ல உப்பு போட்டு கழுவுனா.
டேஸ்ட் இருக்கும்.
உப்பு இட்ட வரைனா அப்படி இல்லை, உப்பு பொடி உப்பு கல்லுப்பு இங்க இல்ல, கடல்ல போய் அந்த உப்பு தயாரிக்கிற இடத்த போய் உப்பு சோட உப்பு எடுத்து வந்து இடணும். அது உப்பு இட்ட வரை உயிருள்ள வரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்டு காயமாய்க்கும்ல.
நான் தான் செத்து போயிட்டேனே, அது எந்திரிச்சு வந்து கேட்டுச்சுன்னா
எந்திரிச்சு வந்து கேட்டுச்சுன்னா.
யாருமே உலகத்துல மீன் சாப்பிட மாட்டாங்க.
உப்பு இது உப்பும் இதை ரெடி பண்ணுறாங்க சாமி. கடலில் முதல்ல உப்பு இது அவன் சாமி கொடுத்து போகிறதான், மற்றவன் வியாபாரத்துக்கே போகிறது.
எந்த சாமிக்கு?
கந்தசாமி.
கந்தசாமி.
இப்போ நாம் போகல, ஏதோ தோட்டத்து வேலையில் என்ன பண்ணுறோம்?
அப்படியே அதுலயே போட்ட கலெக்ட்ல பொடியெல்லாம் போட்டு.
ம். இப்போ தோட்டத்தில் இவன் செய்யணும் பண்ணுறேன்.
சாமி படைச்சிட்டு அப்புறம் தான் சாப்பிடுவோம்.
ஆ, அது மாதிரி.
எத்தனை ஏக்கர் தோட்டம் இருக்குது உங்களுக்கு? மீன் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ மீனுக்கு பொடியெல்லாம் போட்டு வறுக்கிறதுக்கு என்னென்ன ப்ராசஸோ அது பண்ண போகிறாங்க.
வீடியோ எடுத்து போகணும்.
வாங்க பார்க்கலாம். ஆமாம், ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
ஏன் உன்னை பார்க்கலான்ட்டேன்.
என்னையும் பார்க்கறக்கா? என்னையும் பார்க்கணும் கூப்பிட்டா நானே வந்திருப்பேன்ல மாமா. அம்மா என்ன பண்ணுறீங்க?
விளையாடுறேன்.
விளையாடுறீங்களே? என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுட்டா கை எரியலையா?
மீன் ஆமாம், புருஷன் சமைச்சு பொண்டாட்டி திங்கிறது வரோம்.
ம்,
அதை புருஷனும் பொண்டாட்டி சும்மா இருந்துட்டு புருஷன் சம்பாதிக்க கொடுக்கறது சமைச்சு கொடுக்கறது அதே என்னது?
இது
ஒன்றும் இல்லையாத்தா.
ம்
மாமா மீனுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறா. அப்படி உங்கள் குழம்பு ரெடியா?
ம் குழம்பு ரெடி.
ம்
அப்படியே சொன்னது தான்.
ம்
குழம்பு அரைச்சி தாளிச்சாச்சு.
ம்.
நல்லி எலும்பு வெந்துருச்சு.
ஓ, நல்லியோட. ம், ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான்.
பருப்பு வேக வச்சு உள்ளே போட்டாச்சு.
ம்
பருப்பு நல்லி நல்லா வெந்துருச்சு.
ம்.
இப்போ
கைமா உருண்டை போட போகிறீங்களா?
கைமா உருண்டைய உப்பு எல்லாம் பார்த்துட்டு இதை வந்து அப்படியே எடுத்து இப்படி போடணும்.
ம். ஏம்மா அந்த இஞ்சி? அம்மா மீன் பொரிச்சிட்டிங்களாட்டுக்குது.
ம் பொரிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
மாமா எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு, நீங்கள் பொரிக்கிறீங்களா?
ம்
குழம்பு சாப்பாடுலாம் ரெடிங்களாம்மா?
எல்லாமே ரெடி.
சாப்பாடு. ஆ
சாப்பாடு குக்கரில் வச்சு வச்சுட்டேன், ரசம் வச்சு வச்சுட்டேன்.
ஆ
இன்னும் குழம்பு உருண்டை குழம்பு சொன்னல, கைமா உருண்டை குழம்பு
ஆ. ம், ஓகே, சூப்பர்.
பருப்பு போட்டு.
ம், இதுதான் நம்ம வீட்டு இன்னைக்கு சமையலா? ஆ, இது என்ன மூச்சே விடாம சாப்பிட்டுக்கிறீங்க?
ம் மூச்சு விடாம சாப்பிட்டா இப்போ சாப்பிட முடியாது, போயிடுவோம்.
ஆ, மீன் அவ்வளோ டேஸ்டா இருக்குங்களா?
என்னமோ நீ சமைச்சு போட்டு நான் சாப்பிட்டுக்கிற மாதிரி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நானே சமைச்சு நானே சாப்பிட்டுக்கிறேன்.
நீங்களும் ஒன்றும் சமைக்கல, மிக்ஸ் மட்டும் தானே பண்ணி கொடுத்தீங்க. எங்க அம்மா தானே சமைச்சாங்க.
ஆஹா.
ஆ,
ம்
பெத்த பிள்ளைங்க உட்காந்துட்டு இருக்கிற தெரியுமா?
நல்லா தெரியுது.
பெத்த பிள்ளைங்க ஒன்று உட்காந்துட்டு இருக்கிறேன்.
நீ ஒத்த வேலை செய்யாம நோண்டுற அந்த பையன் அத்தனை மீன் சுத்தம் பண்ணி கொடுத்துருக்குற. அப்படி உனக்கு போடலாமா பையனுக்கு போடலாமா?
எனக்கு தான் போடணும். ம்,
நீ சாப்பிட்றதுக்கு மட்டும்தான்டி வேற.
பொசுக்குன்னு இப்படி டேமேஜ் பண்ணிட்டாங்களே.
ம்
சரி, எங்களுக்கு ஒரு வாய் தருவீங்களா?
இல்லை இல்லை, என்கிட்ட இருக்கிறது ஒரே வாய் தான். ஒந்த ஒரு வாயும் தந்து போட்டு நானே வந்து சாப்பிட்றது.
ஒரு துளி மீன் கேட்டேன்.
மீனா
ஆ
போதுமா? ஒரு துளி.
ஆ, இந்த என்ன மாமா இப்படி பண்றீங்க? நீங்களே இல்லைன்னா அப்புறம் எனக்கு யார் மாமா தருவாங்க?
ம் ம் அப்புறம்
சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு என்ன சொல்ல போறீங்க?
எடுக்கணும் அடி.
வேற வழி இல்லையே, சொந்த வீட்லயே திருடி திங்கிற பொழப்பு எனக்கு மட்டும்தான் வரும் போல.
நீ செஞ்சே சாப்பிடலாமா தைரியமா?
சொந்த வீட்லயே திருடி சாப்பிடுற ஒரே ஜென்மம் நானா தான் இருப்பேன் போல.
பரம்பரை பழக்கம்.
பரம்பரை பழக்கம்லாம் இல்ல, நீங்க எனக்கு கொடுக்காம உங்க மருமகனே கவனிச்சுட்டு இருந்தா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க மாமா.
பாரு, தொட்டு பாரு, காய்ச்சல் அடிக்கிறேன்னு.
எங்களுக்கு சரி, கொண்டாங்கண்ணா, நாங்களே எடுத்துக்குவோம்.
காய்ச்சல் சளி. இல்ல, மீன் நல்லா இருக்காங்க கேட்டேன். காய்ச்சல் சளி.
டேஸ்டா இருக்கா இல்லையா சொல்லுங்க.
டேஸ்டா மீனுக்கா எனக்கா? மீனுக்கு டேஸ்டா இருக்குமா, எனக்கு டேஸ்டா இருக்குமா?
உங்களுக்கு மீன் டேஸ்டா இருக்கா?
ஆ, ஆ, அருமை அருமை.
ஐயோ, இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் மாத்திட்டு நான் படுற பாடு இருக்கே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தா ஆல் அமுத்திக்குங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்கள் எல்லாத்துக்கும் வரும். அது மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலி ஒரு என்டர்டெய்னிங்கான காமெடியான ஃபன்ஸ் ஃபேமிலி. நம்ம வீடியோஸில் பார்த்து என்டர்டெய்னிங்காக ஜாலியாக இருங்க.